வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புதினா சாதத்துக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவு அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், தக்காளி 2, பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பூ, பிரிஞ்சி இலை, பட்டாணி ஊற வச்சு எடுத்திருக்கேன். 2 கப் அரிசி ஊற வச்சுருக்கேன். தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு புதினா கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். புதினா, இஞ்சி, பூண்டு மூணையும் சேர்த்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பிரிஞ்சி இலை போட்டு பொரிய விடலாம். போட்டு இப்போ பெரிய வெங்காயம் போடணும். பச்சை மிளகாய், வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கு. அதை இப்போ தக்காளியோட வதங்கிடுச்சு, அதில் ஆட் பண்ண. அப்புறம் அதிலே பட்டாணி போட்டுடலாம். நம்ம சாதத்துக்கு தேவையான உப்பு, தாளித்து வெங்காயம் தக்காளி வதக்கி புதினா அரைச்சி ஊற்றி பட்டாணியெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றலாம். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சு அதுலேயே அரிசியும் போட்டுருவோம். இப்போ உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கரில் மூடி போட்டு மூடிடலாம்.